அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் kalvivithaigalஇன் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. சரி, இந்த காணொலியில 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல இயல் 6ல ஒரு பாடம் மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு நிகழ்கலைன்னு இருந்தது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்முக கலைஞர் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. பாடங்கள் மாறினதோடு மட்டுமல்லாம நமக்கு மதிப்பீடு வினாக்கள், மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், கட்டுரை, நிற்க அதற்கு தக, மொழிபெயர்ப்பு, இதெல்லாமே சில மாற்றங்கள் இருக்குது. அது எல்லாமே நம்மளுடைய இளந்தமிழ் வழிகாட்டில நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துக்கிறோம். அந்த இளந்தமிழ் வழிகாட்டில பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்டுரை மட்டும் நமக்கு வந்து சென்ற ஆண்டு வழங்கிய கட்டுரையை நம்ம அங்கே வழங்கிக்கிறோம். அதாவது உங்கள் பகுதியில் நடைபெற்ற பொருட்காட்சிக்கு சென்ற அந்த நிகழ்வை கட்டுரையாக்குக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை அப்படியே கொடுத்துருந்தோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த கட்டுரையில ஒரு சேஞ்ச் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பகுதியில் நடைபெற்ற கலை திருவிழாவுக்கு சென்று வந்த நிகழ்வை கட்டுரையாக்குக அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இது வந்து புது கட்டுரை. இது வந்து பார்த்தீங்கன்னா வினாயன் 45ல இடம்பெறும், காலாண்டு தேர்வுல கூட இடம்பெறலாம். அதனால இந்த கட்டுரையை நம்ம வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த கட்டுரையை வந்து நான் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இதனோட பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்க, இயல் 6 வினாயன் 45 பொது கட்டுரை. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 மார்க் வரும். கலைத்திருவிழா கட்டுரை. உங்கள் பகுதியில் நடைபெற்ற கலைத்திருவிழாவுக்கு சென்று வந்த நிகழ்வு கட்டுரையாக்குக. இது எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பு சட்டகம் போட்டு எழுதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலைத்திருவிழாவையும் நான் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். ஸ்கூலில் நடைபெறக்கூடிய அந்த கலைத்திருவிழாவை இந்த குறிப்பு சட்டகம் பாருங்க. முன்னுரை, அறிவிப்பு, அமைப்பு, கரகாட்டம், காவடியாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், ஒயிலாட்டம், கூத்துகள் அரங்கு, சிற்ப அரங்கு, முடிவுரை அப்படின்னு கொடுத்துருப்போம். முன்னுரை பாருங்க, இப்படி தான் எழுதணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு பார்க்குறோம். அறிவிப்பை ஒட்டி நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுக்கான அமைவிடம், அமைப்பு இங்கே எப்படி போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதுக்கடுத்து கரகாட்டம்னா என்ன, காவடி ஆட்டம்னா என்ன அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துக்கிறோம். மேற்கோளோடு கொடுத்துக்கிறோம். இதை வந்து நீங்கள் அப்படியே எழுதுறதுனாலும் எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய தமிழாசிரியர் தொடர்பு கொண்டு இதை வந்து இன்னும் சேஞ்சஸ் பண்ணி எழுதணுமா அப்படின்னா கூட நீங்கள் சேஞ்சஸ் பண்ணி எழுதலாம். நம்மளுடைய இளந்தமிழ் வழிகாட்டியில் இந்த கட்டுரை இடம்பெறலை அப்படிங்கிறதுனால தான் இந்த கட்டுரை வந்து இப்போ நம்ம அப்டேட் பண்ணிக்கிறோம். இதோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. மேலும் இது போல் பயனுள்ள காணொலிகளை தொடர்ந்து பெறணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதை வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.